சொரட்டை சொரட்டை எல்லாத்தையும் கேக்குறேன், நீ யாரை காதல் பண்ற?
ஆஹ் சொன்னா நீங்க திட்டுவீங்க. வயசுக்கு நீ யாரும் பண்ணிருக்கீங்களா? பண்ணது இல்லையா? பரவாயில்ல, என்ன பண்ணுங்க, தப்பா நினைக்க கூடாதுங்க.
தம்பி காலைல நம்பர் தரேன், வாங்கிக்கிறேன்.
கொன்றுவேன். காதல் என்னது? அன்பு. அன்பை யாரு வேணா காதலிக்கலாம், தவறு கிடையாது. இருந்தாலும் நானும் ஒருத்தர் விரும்புறேன் தெரியுமா? நீங்க தப்பா நினைக்க கூடாதுங்க, அந்த மாதிரி காதல் கிடையாது. இருந்தாலும் என் மனசுல உள்ளத சொல்லிட்டு கிளம்பவா? ஹலோ வாங்க. புடிங்க. ஹலோ. ஏழேலங்குயிலே அடியேலேலங்குயிலே, மேலே அவர் கொடுத்தான் நான் பாடல் பாடுகிறேன். நன்றி நேரம் கண்களை மீறி நான் கண்ணீர் நின்று ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன்.
நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி வாழ்வேனே இங்கே நான் தானே. அன்பே அன்பே நீதான் அன்பே, மீண்டும் மீண்டும் நீதான் அன்பே.
உருகுதே உருகுதே
ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே, தரணி உன்னை பார்த்ததானே.
ஏழேலம் குயிலே
ஏழேலங்குயிலே அடி ஏழேலங்குயிலே குயிலே,
மேலே அவர் கொடுத்தார் நான் பாடல் பாடுகிறேன். நன்றியின் நேரம் கண்களை மீறுதே நான் கண்ணீர் நின்று ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன்.
ஏழேலங்குயிலே அடி ஏழேலங்குயிலே,
சங்கீதங்கள் பாடி வந்தால் தாவரங்கள் பூ பூக்கும். சங்கீதத்தை கேட்கும் என்றால் புல்லு பசு பாலாக்கும். சங்கீதங்கள் பாடி வந்தால் தாவரங்கள் பூ பூக்கும். சங்கீதத்தை கேட்கும் என்றால் புல்லு பசு பாலாக்கும். சங்கீதம் தான் இல்லை என்றால் வாழ்வு ஒரு ஆழ்வன்று. சங்கீதம் இல்லை என்றால் ஆண் என்று பேரென்று நாதம் ஒன்று இல்லை என்றால் நான் என்று நான் இல்லை.
ஏழேலங்குயிலே அடி ஏழேலங்குயிலே.
குயிலே.
தேனே அவன் கொடுத்தான் நான் பாடல் பாடுகிறேன். ஓடி ஒன்று பாடி செல்லும் நெஞ்சில் கதை கேட்கத்தான், மேகமலை பாட்டு பாடும் பூமி என்று கேட்கத்தான். ஓடி ஒன்று பாடி செல்லும் நெஞ்சில் கதை கேட்கத்தான், மேகமலை பாட்டு பாடும் பூமி என்று கேட்கத்தான். தென்றல் ஒன்று பாடி செல்லும் தென்மொழி கேட்கத்தான். சின்ன குயில் பாட வந்து என் மக்கள் கேட்கத்தான். சங்கீதமும் சந்தோஷமும் எல்லோரும் வாழத்தான்.
ஏனேலங்குயிலே, அது ஏனேலங்குயிலே.
தேனே அவன் கொடுத்தான் நான் பாடல் பாடுகிறேன். கண்ணின் நேரம் கண்களை நீரும் நான் கல்லூரி என்று ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன். லா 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 லா. பாடி.
அண்ணன் நடனக்க அச்சமத்த போல இருப்ப, அச்சமத்த போல இருப்ப வாடியே.
அண்ணா அண்ணா நான் அச்சு விட்டா போல இருக்கு, அச்சு விட்டா போல இருக்கு. சின்ன பெண் என பெண்டிகளா அதுதான் வரேன்னு சொல்லுங்க. ஏ ராசா,
எந்த ராசா என்னடி?
ஏ ராசா, ஆ ஏ ராசா வாரு வாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வர வேண்டாம், ரோசா பூ வாடி போச்சு.
அடி தென்னை மரத்திலே தொங்கு இளநீயே, எரி பறிக்கலாம் ஓடி வாடி அடியே.
மாமா
மாமோ.
ஏ மாமோ ஏ மாமா வாரு வாருன்னு மல்லாக்கா படுத்திருந்தேன்.
மாமி வருவாருன்னு மல்லாத்து படுத்திருந்தா,
ஏ மாமா வாரு வாருன்னு மல்லாக்கா படுத்திருந்தேன்.
மல்லாத்து படுத்திருந்தா.
மாமா வர வேண்டாம், மாமாவே மாடு மிதிச்சு உன் ஐட்டத்துல.
எதுல எதுக்கு
ஏன் ஐத்தா ஐத்தா பெட்டிக்கார ஐத்தா.
சொல்றி போலி முண்டை சொல்லு,
ஆமா போல முன்ன போலி அழைச்சு உன் வாயில ஊத்துனேன்.
மொட்டு முண்டை சொல்லு.
ஏ ஐத்தா வாரு வாருன்னு அகலமாக படுத்திருந்தேன். ஏ ஐத்தா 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 வாரு வாரு
ஐத்த வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தா.
ஐத்தா வர வேண்டாம், ஐத்தாவே ஆடு மிதிச்சிருச்சு.
ஏண்டி பாடி உனக்கு என்ன சைஸ்?
ஏய்
போவா போல
உனக்கு பாடி என்ன சைஸ்?
என் முண்டை கேபிள் தெரியுது, எடுத்து
முண்டை பின்னாடி அம்புட்டு தெரியுது முண்டை, பூலதள்ளி முண்டை.
எதை பாக்குறாங்க பாரு. நல்ல மனுஷங்க பேரு இப்ப பாரு.
என்கிட்ட கிளம்பி பாடியை வாங்கி போட்டு நினைக்கிறேன்.
எங்க திரும்ப பின்னாடி திரும்ப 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 இங்க வர முண்டை எத்தனை தண்டி பாடி
ஏப்ப எங்க அப்பத்தா விட்டு பாடி
சைஸ் எத்தனை?
நாற்பத்தி ஏழு
அறுபத்தி ஏழு மாதிரி தெரியுது பார்த்தா.
வட எடுவட்ட வட. என்ன பெட்டிக்காரர நல்லா இருக்கீங்களா?
என்னைக்கு நீ வாய்ப்பு கொடுத்த?
ஆமா.
ஏய் ஆளே நல்லா கிராமத்துக்கு மூலமா நல்லா அழகா அழகா சேலை கட்டி நல்லா வந்துருக்க.
நீ
லூசு முண்டை உள்பாவோட கட்டா வந்திருக்கேன். அப்படி மக்கள் என்ன நினைப்பாங்க?
எதை போய் பார்த்திருக்கான்னு பாருவேன். உள்பாட கட்டலையா?
ஏன் கட்டல?
எங்க குலசாமிக்கு ஆகாது.
இப்படி என்ன குலசாமி?
சும்மா இரு, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏய் சொல்லுத்தா குலசாமி, சொல்லுத்தா சும்மா.
வேணாம். இப்ப எங்க குலசாமி தத்துவ நாயகி அம்மா.
ஏய் ஆ குலசாமி பேர் என்ன? பரவாயில்லையே.
அதுக்காக நாங்க கட்டக்கூடாது போன ஒரு நாலு நாளைக்கு
எங்கிட்ட காலை பார்த்தா எங்கிட்ட கறிக்கூடத்துல வேலை உங்களை மாதிரி தெரியுது.
கைமுட்டி வேலையா?
ஆத்தாடி.
ஏப்ப நான் ஆள்ல குறைச்சலா, அழகுல குறைச்சலா, இல்ல எண்ணத்துல குறைச்சலா, இல்ல
ஆ உனக்கு என்னத்த? ஏய்
இல்ல என் மண்டையில குறைச்சலா, இல்ல என்
வேணாம் வேணாம் முடிக்கிற.
இல்ல இந்த என் புடவையில குறைச்சலா? எதுல இப்ப குறைச்சலு? ஏப்ப மதனு
என்கிட்ட மந்தையில கழிச்சு போட்ட சேலை மாதிரி தெரியுது.
மண்டையில கழிச்சு போட சிலையா? இப்படி கழிச்ச சிலையா பாத்துருந்துருக்க. சரி நல்லா இருக்கியா சாமி?
சொல்லுதா? நல்லா இருக்கேத்தா.
எல்லாம் நல்லா இருக்கீங்க? இல்ல என்ன மைச்செடுக்கிற மச்சான்? ஏ மச்சான்
கரண்ட் இருந்து எடுத்து சொல்லிடுறா தம்பி.
வயிற்று மச்சான் எங்க அவர இப்பதான் பிரசவ கட்ட அடைக்கிறார் ஒரு ஆளு. பிரசவம் பாக்குறதுக்கு. ஏ
ஆனா இந்த பொம்பளை தர்றீங்க இந்த மச்சி.
ஐயே, இதுக்காகத்தான் நான் இப்ப வர்றதே கிடையாது. இப்ப எல்லாம் செய்யறீங்கன்றதான். சார் எல்லாம் நல்லா இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்களா ஐயா? அத்தா நீங்க நல்லா இருக்கீங்களா? ஏத்த பெரியாத்தா உடனே காலை நீட்டிக்கிட்டு பகுமானம் சிச்சு கை என்னமோ நூறு ரூபா விலைக்கு போன ஆளுங்க மாதிரி உட்கார்ந்து கிடக்குறீங்க. இது நமக்கு என்ன, எங்கிட்ட கொலக்கட்டை வந்தா சேர்த்தேன். சரி இருக்கட்டும், எல்லாரும் நல்லா இருக்கீங்க, நானும் நல்லா இருக்கேன். எப்ப எப்ப அந்த மனுஷன் துண்டை போட்டுக்கிட்டு இங்க மாதிரி குறு குருன்னு பார்த்து கிடக்குறது. அந்த மனுஷனுக்கு அந்த மனுஷனுக்கு ஒரு ஆசை, ஆத்தாடி அசல் நம்ம உண்டாட்டி இந்த மாதிரிதான் வருவா. காலை எப்படி இவ்வளவு இன்னைக்கு நம்ம தாலியை கட்டி காலையில சோழியை பார்த்தப்படான்னு உனக்கு நினப்பு. மூதேவி ஏமாந்து தொலைஞ்சிருவ. அப்படியே என் தாலியை கட்டி நீ குடும்பம் நடத்த நினைச்ச கல் ரெண்டு பேரும் விடிய விடிய கிட்டிதே அடிக்கணும், ஒன்னும் செய்ய முடியாது. சே இருக்கட்டும், இருந்தாலும் பேச்சு பேச்சா இருந்தாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும்ல. இந்த இடத்துல அம்மா வள்ளி அம்மா வேற இருக்கிறாங்களா, அதுக்கடுத்து இன்னொருத்தி வேற இருக்கிறா. அவன் நயன்தாரா தாச்சு புல் புல் தாரா அவ. உம் ஆட்டி அழைச்சவள அஞ்சாறு வீட்டை வாழ வச்சவ. அப்படியா கொஞ்ச மனுஷி. அவளையும் கூப்பிட்டு அப்புறம் போய் அம்மாவை எதிர்பார்க்கணும். அந்த மனுஷன் சொல்லிட்டு போயிருக்கிறாரு, காவல்ல கண்ணு கருத்தமா இருந்து காவலை பார்த்துட்டு வாங்கடின்னு அந்த மனுஷன் சொல்லிட்டு போயிருச்சு. இந்த இடத்துக்கு நானும் வந்துட்டேன். இருந்தாலும் அவளையும் கூப்பிட்டு அப்புறம் அம்மாவை எதிர்பார்ப்போம். அடியே சொப்பன சுந்தரி.
தோழிமா, அடா என்ன அழகு என்ன அழகு உண்மைக்கு நீ எருமை மாடு எருமை மாடு பொம்பளை பிள்ளை ஒரு அருவா. ஏய் என்னடி பண்ற? பொம்பளை பிள்ளை ஒரு அரை கொடுக்கமா இருக்கணும், அறிவு இல்லையா? மூஞ்சிய மொசரியும் பாரு. பொம்பளை பிள்ளை உள்பாவோட கூட கட்டிட்டு சும்மா நில்லுடி. மூடி சிரிக்கிருக்காரு. இல்ல தெரியாம தான் கேக்குறேன், அழகா இருக்குன்னு சொல்றது ஒரு குத்தமா?
அடியே ஐயோ
ஏய் சும்மா இனிமேல் சொல்லவே மாட்டேன். ஆனா உண்மைக்கு நீ உன்னை பார்க்கும் போது எனக்கு அம்புட்டு பொறாமையா இருக்கு தெரியுமா?
இல்லடி, இவங்க நாலு பேரும் அழகா இருக்கேன்னு வந்து சொன்னாங்கடி. அதுல கூட எனக்கு எந்த தெரிஞ்சு இல்லையே. எங்க மைச்செட்டு வாய்த்து கூட சொன்னாப்லையே அழகா இருக்குடா, அதுல கூட எனக்கு வருத்தம் இல்லையே.
ஏய் எருமை மாடு, இங்க திரும்பி முதல்ல இங்க திரும்படி.
இங்க இருக்கிற அத்தனை பேரும் அழகா இருக்குன்னு சொன்னாங்களே. ஹெல்ட்ட மாத்தவா சிச்சி, உங்க பழக்க வழக்கம் சிச்சி.
போதும் அப்படின்ட்டு அத்தனை பேரும் அழகா இருக்கேன்னு சொன்னாங்களேடி. அதை விட அதை விட வருத்தம் இல்லையடி.
தாண்டிட்டியா? இனிமேல் அந்த வார்த்தையை நான் சொல்லவே மாட்டேன்.
எப்ப சவஞானா எப்ப சவஞானா இருந்தாலும் இப்ப ஒரு பொம்பளைக்கு பொம்பளை தான் போறாம படுவான்னு சொன்னாங்களே, அத்தனை பேரும் அழகா இருக்குன்னு சொல்லி இவ்வளவு அழகா இருக்குன்னு சொன்னாலே,
விரும்ப அழகா இருக்குன்னு சொன்னது ஒரு தப்பா? ஏண்டி அந்த அடி அடிக்கிற?
இருந்தாலும் இந்த பணக்குடி
சரி இருக்கட்டும், இனிமே அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன். அப்பா கிட்ட போனியா?
இந்த பணக்குடி மந்தையில அந்த தத்துவ நாயகம் அந்த தத்துவ நாயகம்மா
நான் தெரியாம சொல்லிட்டு அங்க போக
இல்லடி, அந்த தத்துவ நாயகமே அழகப்புற எனக்கு படைச்சிருச்சடி, அழகப்புற எனக்கு படைச்சு,
படைச்சிட்டு
அழகப்புற எனக்கு படைச்சு, உலகம் மட்டும் உனக்கு.
கொல்ல ஆறு பதாது. சரி இருக்கட்டும், அப்பாட போனி. இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு பொம்பளை பிள்ளை எத்தனை டைம் சொல்லியிருக்கேன். பொம்பளை பிள்ளை பிறந்தா அச்சம் மடம் யானை பயிர் இருக்கணும் சரியா?
அந்த ஆத்தா
ஏன்டி உயிரை வாங்குற வர டைம் எல்லாம்
அந்த அந்த ஆத்தா என்னத்தை படைச்சு செடி,
ஏன்டி டப்பு டப்புன்னு அடிக்கிறீ, உனக்கு வலிக்கல?
அந்த ஆத்தா என்னத்தை பூரா எனக்கு படைச்சு, கிண்ணத்தை மட்டும் உனக்கு.
மண்டே உடச்சே முடியும். என்ன வந்திருந்து கொண்டிக்கிட்டு தெரியலையே என்ன?
என்னடி
இல்ல அங்க மைசெட்டுக்காருக்கு கம்பெனி கொடுக்குற, நீ எங்க அப்பாவுக்கு கொடுக்குற,
நீ நீ ஒரு தடவை வாடி அடி, நீ ஒரு தடவை அடிச்சு பாரு.
காட்டுக்கு போயிருக்கியா?
ஏண்டி நான் ஒரு நாள் கூட பார்த்ததே இல்லடி.
சரி இதெல்லாம் இருக்கட்டும், ஒரு பாடிய கூட ஒழுங்கா மாட்ட தெரியாதா உனக்கு?
என்ன என்னடி வர்றாள் வர்றாள் கூட பாடியத்தையும் பாக்குறீங்க.
அங்க பாரு, அப்படியே தெரியுது பாரு. அங்க பார்த்து மைக் செட்டுக்கார சைட் அடிச்சிருக்காரு. சரி இருக்கட்டும், அம்மா வர மாதிரி இருக்கு. அம்மாவை கூப்பிட்டு விஷயத்த சொல்லணும். அப்பா என்ன சொல்லியிருக்காரு?
சரி, காய்வல்ல கண்கர்த்தம் இருக்க சொன்னார்.
சொல்லியிருக்காருல்ல, அதனால அவங்களாம் பெருசு பெருசா இருக்கும்.
ஆமா,
நீ முன்ன பின்ன பாத்திருக்கியா?
ஏண்டி கேக்குற? இல்ல பெட்டிக்காருக்கு கொட்டை அல்ல போதும், ருத்ராசம் ஓட்ட ஓட்டிருக்கிறாரு.
அத சொல்றியா?
ஆமா
சரி இருக்கட்டும், அவங்களாம் பெருசு பெருசா இருக்குமா, நீ பாத்திருக்கியா?
ஏண்டி நான் பெருசு பெருசா பார்க்க இல்லடி,
எரும மாட என்ன சொன்ன? சிங்கம் பண்ணி கரடி யானை புடி சிறுத்தையை சொல்ற நீ மூஞ்சி.
நான் பூரா சின்னதா.
சரி அம்மா அது மாதிரி கூப்பிட்டுருமா? அம்மா வாங்கம்மா.
அம்மாவை கூப்பிடுறம்மா. அடியா இங்க வாடி.
விடல புள்ள நேசத்துக்கும்
புள்ள பாசத்துக்கும்
அழகர் மலை காத்து வள்ளி தூது சொல்லாதோ
வாசம் நீ பூத்திருக்கு
வள்ளி வாக்கப்பட காத்திருக்கு
வாசமல்லி பூத்திரு
இந்த வள்ளி வாக்கப்பட காத்திருக்கு.
சங்குமணி பூங்கலத்து தாலி கட்ட வேணும் ஐயா.
புள்ள நேசத்துக்கு
செவத்த புள்ள பாசத்துக்கும்
அழகர் மலை காத்து வந்து தூது சொல்லாதோ.
நேசத்துக்கு ஆசை வந்து இள மனசத்தான் குறையா, உன்னை நினைச்ச மனசுல எனக்கு ஏக்கம் வந்ததையா. நேசத்துக்கு ஆசை வந்து இள மனசத்தான் குறையா, உன்னை நினைச்ச மனசுல எனக்கு ஏக்கம் வந்ததையா. தோப்புக்குள்ள குயில எல்லாம் சொந்த உள்ள பேசுது, சொந்தமுள்ள நாம இங்க தோணிய பூவாவது. ஊருக்குள்ள பார்த்து வச்ச தேதி உள்ள போடணும், ஊரடங்கி போன பின்னும் நாம மட்டும் பேசணும். சந்தனத்தை பூசவா நெஞ்சி பொண்ணு போடவா, சங்குமணி பூங்கலத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா.
புள்ள நேசத்துக்கும் கருப்ப புள்ள பாசத்துக்கும் அழகர் மலை காத்து வந்து தூது சொல்லாதோ. அழகர் மலை காத்து வந்து தூது சொல்லாதோ.
மாமன் தொட்டு மறத உன்னை மறந்திருக்க முடியலையே, மருகி மருகி உருகி கருகி வாட வைக்கிறியே. மாமன் தொட்டு மறத உன்னை மறந்திருக்க முடியலையே, மருகி மருகி உருகி கருகி வாட வைக்கிறியே. இசையுள்ள ஆம்பளைக்கு ரோசம் ஒண்ணு போடுமா, குற்றங்களும் மீதங்களும் நானும் சொல்ல வேணுமா? பச்சைக்கிளி நெஞ்சுக்குள்ள மோகத்தீங்க மூட்டுற, அதைகளை அடக்கி வச்சு காவலாக பார்க்கிற. பெட்டி கட்ட மாப்பிள்ளை புத்தி மட்டும் போகலே, கோபப்பட்டா லாபம் இல்லை, செய்தி கேட்டா பாவம் இல்லை.
புள்ள நேசத்துக்கும்
செவத்த புள்ள பாசத்துக்கும்
அழகர் மலை காத்து வந்து தூது சொல்லாதே.
வாசமல்லி பூத்திருக்கு,
வாக்கப்பட காத்திருக்கு
வாசமல்லி பூத்திருக்கு,
வள்ளி வாக்கப்பட காத்திருக்கு.
தங்கமணி உங்களத்தை தாலி கட்ட வேணும் ஐயா.
புள்ள நேசத்துக்கு
சிவத்த புள்ள பாசத்துக்கும் அழகர்
அழகர் மலை காற்று வந்து தூது சொல்லாதோ.
அழகர் மலை காற்று வந்து தூது சொல்லாதோ, அழகர் மலை காற்று வந்து தூது சொல்லாதோ.
இந்த அவனே கடி விடாத அவளை.
தோழி மங்களம் உண்டாகட்டும். நல்மலர் வாழ்வாய்.
உங்க அப்பா ஒருத்தி வச்சிருக்காது அடங்காத என்னன்னு கேளுங்க. தண்ணியை ஊத்தி விட்டு
யார் நீங்க?
கடி படுத்து கடி, நின்று கடி, அப்படியே நின்று கடி.
நலமுடன் வாழ்வாய். பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க. உங்களுடைய பேர் என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா?
போம்மா, பொண்ணை பத்திட்டே வீட்டுல ஓத்திரியமா இருக்கு. பதினாறை பத்தி நான் பால்வாடியா வச்சு நடத்துறது.
சரி, உங்களுடைய பேர் என்ன?
என் பேராம்மா, என் பேர் தான் குனிஞ்சு கொடுக்குற புருவமா.
உங்க அப்பா பேரு?
நீ நீ அந்த மனுஷன் டீ வாங்க வரமாட்டாப்ல.
இல்ல இன்னும் ஒரு பேர் பாக்குறியா?
மச்சான் டீ வாங்குற மச்சான் வாங்க.
விரட்டிய விட்டு ஏறி பாரு. ஆகிய அப்பா வந்தாங்களா?
வந்தாருமா?
வந்து ஏதாவது விஷயம் சொன்னாரா?
ஆமாமா.
என்ன சொன்னாரு?
அது சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணுங்களா?
அழகாக வந்தவரும் மயில்கள் ஆடுவதும் குயில்கள் கூவுவதும் மரங்கொத்தை பறவைகள் டக்கு டக்கு என்று ஓசையிட்டு போடுவதும் ஆகிய அற்புதமான இடத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு? ஆகிய இடத்தை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? சொல்லவா?
சக்கரை
மல்லிகை தோட்டமோ அதென்பனி கூட்டமோ.
அன்பளிப்பை.